என்னது, தேனியில் நாம் தமிழர் கட்சிக்காரங்க தாவைக்காவினரை போட்டு வெளுத்து வாங்கிட்டாங்களா? ஏன் நம்ம அண்ணன் லெஃப்ட் பாண்டி ஊரில் இல்லையா? வெளுத்து வாங்கினதே லெஃப்ட் பாண்டியா தாண்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தவெக கட்சியை சேர்ந்த லெஃப்ட் பாண்டி, தேனி லெஃப்ட் பாண்டி வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அதாவது சாட்டை துரைமுருகனுக்கு மிரட்டல் விடுத்து, முடிஞ்சா தேனி பக்கம் நீ ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்திரு பார்ப்போம், ஒழுங்கா ஊடு போய் சேர மாட்டடியோ அப்படி இப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு பேசி வீடியோ போட்டிருந்தார். சாட்டை துரைமுருகன் நேற்று தேனியில் தான் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருப்பார் போல், அதுவும் மேடையிலே பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விஜயையும் மீண்டும் வாரு வாருன்னு வாரி தள்ளிட்டார். அப்புறம் சில அணில்கள் வந்து அங்கே போய் கதறிட்டு கிடந்திருக்கும் போல், அதையும் நாம் தமிழர் கட்சியினர் போட்டு விரட்டி விட்டுருக்காங்க. தாவைக்காவினருடைய கார் கண்ணாடியெல்லாம் உடைச்சி அனுப்பி துரத்தி விட்டாங்க அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. இது போக சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். அதாவது ஒரு கருத்தை கருத்தாக எதிர்கொள்ள தெரியாத தற்குறி கூட்டத்தை தான் விஜய் வந்து வளர்த்து வச்சுருக்காரு. தேனி பொதுக்கூட்டத்துக்கு அருவா கத்தியோட வந்திருக்கானுங்க தவெக தற்குறிகள், போலீஸார் வந்து அவங்கள தடுத்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒரு ட்வீட் கூட போட்டிருந்தார். மொத்தத்தில் இது மாதிரி இன்னும் நிறைய சம்பவங்கள் வந்து எலெக்ஷன் வரையும் நடக்கும். ஒரு 2 மாதத்துக்கு நமக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது, என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் பஞ்சம் இருக்காது.